கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி காலை அதிகாலையில் மூணு மணி நடந்த சம்பவங்கள் வலைதளங்களிலும் செய்திகளிலும் இப்போ காண்பிக்கப்பட்டுச்சு அது சம்பவம் சம்பந்தமாக இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம் கானத்தூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு பண்ணி புலன் விசாரணை மேற்கொண்டதில் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டது ஒரு ஏழு பேர் அப்படின்னு தெரிய வந்தது அந்த ஏழு பேரில் இப்போது நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க இன்னொரு மூணு பேர் கைது செய்யப்பட வேண்டியது இருக்குது அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட இரண்டு வாகனங்கள் அது ரெண்டுமே இப்போ பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு இப்போ மேற்கொண்டு புலன் விசாரணை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது இன்னும் ஒரு மூணு பேர் எடுக்க வேண்டியது இருக்குது விரைந்து அந்த மூன்று குற்றவாளிகளும் எடுக்கப்படுவார்கள் சம்பவத்தை வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் ஒளிபரப்புனீங்க அந்த அதனால் அதில் மேலும் விவரிக்கிறதுக்கு அதில் பெருசாக ஒன்றும் இல்லை இருந்தாலும் புலன் விசாரணை இருக்கிறது அதனால் கண்டிப்பாக மோட்டிவ் அப்படின்னா ஒன்றும் இல்லை அங்கே ஏற்கனவே அந்த முட்டுக்காடுக்கு புகார்தாரர் வராங்க வந்துட்டு அதிகாலையில் வந்துட்டு திருப்பி அவங்க வீட்டுக்கு போகிறாங்க அங்கே ஒரு ரெண்டு வண்டி இருக்கிறத பார்க்குறாங்க ரெண்டு வண்டி இருக்காங்கன்னு சரின்னு கிளம்பிடுறாங்க கிளம்புனோடனே இந்த ஒரு வண்டி அவங்கள சேஸ் பண்ணதாக சொல்கிறாங்க அது அதன் அடிப்படையில் தான் இப்போ புலன் விசாரணை சார் இப்போ கைது செய்யப்பட்ட நபர்கள் அது புலன் விசாரணையில் இருக்கிறதுனால அது மேற்கொண்ட தகவல் பெருசாக சொல்ல முடியாது பட் இதில்

இப்போ அதை பற்றி ரொம்ப விவரமாக பேசணும்னா புலன் விசாரணை கேட்டு போகும் அதனால அதில் என்னங்க சொல்லுங்க கண்டிப்பாக விசாரிச்சிருக்கோம் விசாரிச்சிருக்கோம் அவங்க அவங்க வாகனத்தில் இடிச்சாங்கன்ற ஒரு கிளைம் இருக்காங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை வாகனத்தில் இடிபடலை எதுவும் ஒரு இன்னொரு வாகனத்தை சேஸ் பண்ணுறாங்க அது ஒரு சின்ன மிஸ்கன்ஃபர்மேஷன் இருக்கு அது என்னென்னு புலன் விசாரணையில் அவுட்கம்மா வெளியில் வரும் இவங்க ஏதாவது புடிப்போதில் இருந்தாங்களா வண்டி ஒரு குறிப்பிட்ட ஓட குடிபதில் கண்டிப்பா இதுல கட்சிக்கும் எதுக்கும் எதுவும் சம்பந்தம் இல்லை இதுல இந்த சம்பவத்தில் வந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு வண்டியில் ஒரு கட்சி கொடி இருந்ததா பார்த்துருப்பீங்க அது காமிச்சிங்க அது இந்த ஓட்டுநர் ஓட்டுநர் அது வந்து அதை பயன்படுத்தி இருக்காரு அது தன்னுடைய ஒரு பார்க்கிங் லாட்டை யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த டோல்கேட்ஸ் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் அதை பயன்படுத்தின மாதிரி தெரியுது அவர் எந்த ஒரு கட்சியோடும் அது தொடர்பு இருக்கிற மாதிரி எந்த புலனாலும் தெரிய வரல செயல்படுகிறாங்களா என்ன பண்ணலாம் இப்போது நம்ம இந்த ஏழு குற்றவாளிகள் சொல்லியிருக்கோம் ஏழு பேரில் ஆறு பேர் ஆறு பேர் ஒரு அஞ்சு பேர் ஒரு குறிப்பிட்ட ஒரு கல்லூரியில் இங்கே படிக்கிறாங்க ஒரு நபர் வந்து மாநில கல்லூரியில் படித்து கொண்டிருக்கிறார் இன்னும் ஒருத்தர் வந்து இப்போ படித்து முடிச்சிட்டார் வேலை பார்த்துட்டு இருக்காரு இதில் ஒரு பர்டிகுலர் நபர் அது நீங்கள் செய்தியில் போட்டிருந்தீங்க சந்திரன் பேர் போட்டிருந்தீங்க அந்த நபருக்கு ஒரு ஏற்கனவே சிட்டி லிமிட்டில் ஒரு ரெண்டு குற்ற வழக்குகள் அது சம்மந்தமாக அது போல நியூஸ்லாம் இருந்துச்சு மேற்கொண்டு அன்றைக்கி ஏதாவது ராபரி மோட்டிவ் ஏதாவது இருந்துச்சு அந்த மாதிரி ஏதாவது இல்லை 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 அது மாதிரிலாம் எதுவும் ராபரி மோட்டிவ் அது மாதிரிலாம் ஒன்றும் இது வந்து அன்னைக்கு நைட்டு வராங்க அந்த முட்டுக்காடு பிரிட்ஜில் வந்துட்டு யூ போட்டு போகிறாங்க அது மேற்கொண்டு இதில் நடந்த சம்பவம் தான் உங்களையார் அந்த நேரத்துக்கு போக சொன்னதுன்னு சொல்லி காவல்துறையினர் பாதிக்கப்பட்டவங்க கிட்ட கேட்டதாகவும் தாங்கள் சுவார்கள் இல்லை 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 அது நான் அந்த அந்த கருத்தை கண்டிப்பாக நாங்கள் முற்றிலும் மறுக்கிறோம் அது அந்த மாதிரி எதுவும் இல்லை புகார்தாரர் வந்து இருபத்தி நாலு நைட்டு விடுஞ்சா இருபத்தஞ்சுங்க அன்னைக்கு நடந்த சம்பவம் புகார்தாரர் அடுத்து வராங்க இருபத்தி ஆறாம் தேதி காலையில் வராங்க வந்த உடனே அவங்களுக்கு நம்ம சிஎஸ்ஆர் போட்டு கொடுத்துட்றோம் ஒரு தனிப்படைகள் அமைக்கிறோம் நாலு தனிப்படைகள் அன்னைக்கு அமைக்கப்பட்டது அமைக்கப்பட்டு அது அவங்க கொடுத்த புகார் உண்மைதானன்னு விவரமாக பார்த்துருக்கோம் சிசிடிவி ஆறாயிருஞ்சிருக்கோம் அப்புறம் டோல்கேட்ஸ்லாம் செக் பண்ணியிருக்கோம்

அவங்க அவங்க வீட்டுக்கு ரீச் ஆனவுன்னு காவல்துறைக்கு அழைப்பு விடுக்குறாங்க கரெக்டாக பத்து நிமிஷத்தில் காவல்துறை எங்கள் ரீச் ஆகிறாங்க அந்த புகார்தரையர் சொல்கிறாங்க எங்களுக்கு மன மகிழ்ச்சியோடு சொல்கிறாங்க இந்த மாதிரி புகார் காவல்துறை உடனே எங்களுக்கு வந்து உதவி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால் இந்த ஈசிஆர் ரோட்டில் என்ன சம்பவங்கள் இருந்தாலும் சரி அது உடனுக்குடனே இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வந்துட்டு அதனால் இப்போ அது மாதிரியான தவறான புகார்கள் இதுவரைக்கும் காவல்துறை மேலே எதுவும் இல்லை இரண்டு கார்கள் செய்யப்படுது ஆமாம் யாரும் யார் யாரும் ஓகே இது இந்த சம்பவத்தில் ஈடுபடுறது ரெண்டு காரு ஒன்னு தார் வெஹிக்கிள் இன்னொன்னு சஃபாரி வெஹிக்கிள் அதுதான் நீங்க தொலைக்காட்சியில் காமிக்கிறீங்க அதுல என்னன்னா ஒரிஜினல் ஓனர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த மாதிரி இயர்ஸ்ல வாங்கின காரு அது பல பேர் கை மாறி இப்போ இப்போ பயன்ப இப்போ குற்றவாளிகளா யாரும் நம்ம சொல்கிறோமோ அவங்க கிட்ட இப்ப பயன்பாடு இல்ல சந்த்ருன்றவரு அது இப்போ வச்சிருக்கார் காரை அது ஒரு மூணு பேர்ட்ட கை மாறி அவர்கிட்ட வந்துருக்கு அது ஒரிஜினல் ஓனர் கன்னியாகுமரி கார் இன்னும் பேர் மாத்தப்படாம அவரு வெளிவழியா இருக்காரு அதாவது ஒருத்தர் அனீஷின் ஒருத்தர் வாங்குறாரு ஒரு ஃபினான்ஸ்லேருந்து இருந்து வாங்குறாரு அவர்கிட்ட இருந்து இவர் எடுத்துட்டு வந்தார் ஒரு ஆறு மாசத்துக்கு காலத்துக்கு முன்னாடி அந்த காரை வாங்குறதுக்கு ஒரு பயன்படுத்த வாங்கிட்டு வர்றாரு திருப்பி அவர்கிட்ட கொடுக்காம இவர் ஓட்டிக்கிட்டு இருக்காரு அனீஷ் அப்படின்ற ஒருத்தர் நபரோடது அவர்கிட்ட அவரு இந்த சந்துரு தேடிக்கிட்டு இருக்க தினமும் எங்களுக்கு காரை கொண்டாந்து கொடுங்கன்னு சொல்லி அவரு தான் அவர் தவறாக பயன்படுத்தியிருக்கார் அவரு ஏற்கனவே ஒரு குற்ற வழக்குகள் அவர் மேலே இருக்கு சந்துரு மேல சிட்டி லிமிட்ல ரெண்டு வழக்கு என்னங்க தார் தார் வெஹிக்கிள் வந்து இங்க ஊட்டியில இருந்து இருக்கக்கூடிய ஒரு நபர் இப்ப பயன்படுத்துறாரு அவருடைய பையன் தான் வச்சிருக்காங்க இந்த ரெண்டு காருமா ஓடு காரு இல்ல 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 சம்பவத்துல ஈடுபட அந்த காரை கரெக்ட்டா நம்ம எடுத்து சீஸ் பண்ணி பறிமுதல் பரிமுதல் நம்ம கஸ்டடில தான் இப்போ இருக்கு சந்துரு சந்திரு சிட்டி லிமிட்ல கேसेस இருக்குங்க அதுல ஒன்னு வந்து ஒரு பெருசா கேஸ்ல ஒரு கிட்னாப்பிங் கேஸ் ஒன்று இருக்கு ஆமா ஒரு கடத்தல் வழக்கம் இன்னொரு சீட்டிங் கேஸ் ஒன்று இருக்கு ஆ அதில் ப்ராப்பராக அரெஸ்ட் பண்ணி அவர் ஜெயில்க்கும் போயிட்டார் சார் சந்துதிரி போலீஸ்ல மட்டும் எடுக்க வேண்டியது சந்திரு எடுக்க வேண்டியது ஜெய்ந்த்ு கைதுன்னு சொல்றீங்க கைடாகல இல்ல இல்ல நம்ம இப்ப மேய கொண்டு நடுவరికి எடுத்துட்டு வோம் சீக்கிரமே மே வேறுவில 1 2 நாள்ல கைது பண்ணிரோம் கைது ஆனது பெயர் கண்டிப்பா சொல்லணுமா அவங்க கல்லூரி மாணவர்கள்

இல்லை அவர் வந்து முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழு வாக்குலேயே அவர் படிச்சிருக்கார் டிப்ளமோ இன் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் படிச்சிருக்காரு அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன செல்ஃபோன் கடை வச்சு வேலை பார்த்துருக்காரு இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் பார்த்துருக்காரு தவிர நிரந்தரமான வேலையில் இல்லை அதான் அவருக்கு ஒரு நிரந்தரமான வேலை எதுவும் கிடையாது மேல் கேட்டிருக்கீங்க புலன் விசாரணை சம்பந்தமா கேளுங்க கரெக்டா அவங்க வீட்டுல இருந்து கிளம்பி நைட்டு சாப்பிட்டுட்டு அப்படிங்க முட்டுக்காடுக்கு ஒரு லாங் டிரைவ் வந்துட்டு போறாங்க புகார்தாரரும் வந்து நைட்டு இரண்டு மணிக்கு அவங்க வீட்டுல இருந்து கிளம்புறாங்க திருப்பி ஒரு மூணு நாளுக்கு அவங்க வீடு இங்கதான் பக்கத்துல இருக்கு காணப்பூர் லிமிட்ல ஸோ அதனால குழந்தை அழுதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியில வந்துட்டு ஜஸ்ட் ஒரு ரவுண்ட் டிரைவ் போலான்னு போயிட்டு போய் வீட்டுக்கு போயிடுறாங்க வேற ஒன்றும் இப்ப இந்த சந்துரு வந்து எப்படி ஒரு கடத்த வழக்கு ஆமா தவறான கருத்துக்கள் எதுவும் வந்து சந்துக்கு ஒரு புற்று வழக்கு பின்னணி இருக்கு அவ்வளவுதான் தவிர இந்த சம்பவத்துக்கு வந்து போயிருக்காரு நான் கைது நடவடிக்கை எடுத்தோம்னா தெரியவில்லை அது மாதிரி இல்ல ஒண்ணு இல்லை

கானாத்தூர் பிரிட்ஜில் பீட் போலீஸ் வந்து நீங்கள் எல்லாம் கிளம்புங்க யாரும் இங்கே இருக்க வேண்டாம்னு சொல்லி நம்ம அனுப்பிச்சி விட்றோம் அது அதை பார்த்துட்டு தான் போகிற தடவை அங்கேருந்து கிளம்புறாங்க அதனால் காவல்துறை வெறுமாச்சும் நைட் ஃபுல் அங்கே இருந்திருக்காங்க இருந்து தான் அனுப்பிச்சி விட்றாங்க இது சப்சிகூட்டனாக நடக்கூடிய சின்ன இது நான் இந்த சமூகம் எல்லாமே ஒரு ஒரு மூணு நிமிஷத்தில் நடந்த விஷயங்கள் இல்லை இல்லை ரொம்ப அதிகமான டீடைல்ஸ் அதில் பெருசா நம்ம போயிடுறேன் இல்ல இல்ல

வந்து நம்ம கொஞ்சம் கூட இருந்து காலதாமதம் கிடையாது முதல் பாயிண்ட் தெளிவுபடுத்த விரும்பிக்கிறேன் அதிகாலையில் நடக்குது இருபத்தி அஞ்சாந்தேதி தேதி வரல இருபத்தி ஆறாந்தேதி தேதி புகார் தர வராங்க காவல் நிலையத்துக்கு வந்த உடனே நம்ம சிஎஸ்ஆர் பதிவு பண்ணுவோம் உடனே எந்தவித காலதாமதம் இன்றி சிஎஸ்ஆர் பதிவு பண்ணி கொடுக்கறோம் அவங்க கொடுத்ததுக்கான முதற்கட்ட விசாரணை நடத்துறோம் அவங்க முதல் அவங்க சொன்னது புகாரர் சொன்ன உண்மை தன்மையை வந்து நம்ம ஆராய்ஞ்சிட்டு அதை எப்படி பார்க்கணும்னா சிசிடிவி தனிப்படையில் அமைச்சு இந்த ரோட்டில் இருக்கக்கூடிய சிசிடிவிஸ் பார்க்குறோம் டோல்கேட் செக் பண்ணுறோம் வெஹிக்கில் செக் வெஹிக்கிள் பாயிண்ட்ஸ்லாம் எடுக்கணும் இது மாதிரி விஷயத்தை பார்த்து தீர்மானித்ததுக்கு பிறகு உடனே நம்ம வழக்கு பதிவு பண்ணுறோம் நூறு சதவீதம் அது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது நீங்க எல்லாரும் பாத்துட்டு தான் இருக்கீங்க காவல்துறை அவங்களோட கடமையை தெளிவா திறன்பட செஞ்சுட்டு இருக்காங்க அன்னைக்கு அந்த வீடியோ காட்சிகள் வெளியான அன்னைக்கு நம்மளுடைய இருக்கக்கூடிய பள்ளிக்காரன் நிலைமையக்கூடிய போலீஸார் கேட்கும்போது கூட அந்த வீடியோ காட்சி தெரியல அப்படியா இது எங்க நடந்தது தெரியல அப்படின்னா சொன்னாங்க அதுக்கப்புறம் இந்த சிஎஸ்ஆர் காப்பி வந்ததுக்கு அப்புறம் ஒரு காணத்தில் புகார் கொடுத்துருக்கோம் அப்படின்னு தெரிய வருது ஏன் அவர் அலட்சியம் நம்ம செயல்படுத்தாமே இல்ல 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 அதாவது நமக்கு வந்து வீடியோ காட்சிகளை அந்த சம்மந்தப்பட்ட புகார் கொடுத்த எஸ்ஐ நம்ம கிட்ட காட்டு தெரிவிக்கலையா இல்லை இல்லை நம்ம நாலேஜுக்கு வந்துருச்சு அது சம்மந்தமாக தான் நம்ம ரெண்டு நாள் அந்த தனிப்படையில் அமைச்சு அது புலன் விசாரணை மேற்கொண்டு முதற்கட்ட விசாரணை முடிச்சதுக்கு அப்புறம் தான் உடனே நம்ம எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறோம் காலதாமதமின்றி காவல்துறை அவங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க இப்போ சரியான முறையில் நியூட்ரலாக நம்ம செயல்பட்டுட்ருக்கோம் புலன் விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்கோம் ஏழு பேர் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் சம்பவத்தில் வந்தவங்க இல்லை நாலு பேர் கைது செஞ்சிருக்கோம் மூணு பேர் இன்னும் கைது செய்ய வேண்டியது தேங்க்யூ இந்த ஊடகங்கள்ல பல செய்திகள் வந்துட்டு தான் இருக்கு அந்த மாதிரி எல்லாம் எதுவும் தவறான கருத்துக்களை தயவு செய்து மக்கள் முன்னாடி கொண்டு போக வேண்டும் இல்ல அதாவது இதுல இது புலன் விசாரணை இருக்கக்கூடிய இந்த கேஸ்ல சம்பவத்துக்கு வந்த நபர்கள் யார் அவங்க வந்து கல்லூரி மாணவர்கள்

அதில் வந்து சந்தோஷ்னு ஒருத்தர் இருக்காரு அவர் ஏற்கனவே அவர் எக்ஸ் ஸ்டூடெண்ட் அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் அந்த ஸ்டூடண்ட்னால அவர் பழக்கம் வந்து எல்லாம் சின்ன பசங்க அதனால பழக்கங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த அப்புறம் ஏற்கனவே நம்ம ஈஸியா ரோட்டில் நம்ம பாதுகாப்பு கரெக்டாக தான் வச்சுருக்கோம் இன்னமும் அதிகப்படுத்திடுவோம் முட்டுக்காட்டில் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா கேமராஸ் போடுறதா முடிவு பண்ணியிருக்கோம் அதனால கரெக்டாக ஆ சந்திரோட சேர்ந்து ரெண்டு பேர்

அதாவது காவல்துறை வழக்கு பதிவு செய்ததுக்கு அப்புறமா குற்றவாளியை கைது செய்து கிட்ட இருந்து வாகனங்களை பறிமுதல் செய்யறோம் இதில் வந்து எந்த விதமான உள்நோக்கமும் எதுவும் கிடையாது புலன் விசாரணை இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ வந்து நம்ம கோர்ட்டுக்கு ஆஜர்படுத்த போகிறோம் நம்பர் வாங்குறோம் அதில் நீங்கள் சொல்கிற மாதிரி அது மாதிரி கருத்துக்கள் எதுவும் இல்லை இல்லை அதான் அதில் தனிப்படைகள் அமைச்சிருக்கோம் ஆறு டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கோம் வேற வேற இடத்துல இருந்தாங்க யாரும் இங்கே சென்னை உட்பட்டு பக்கத்தில் இல்லை இருந்தாலும் வேற வேற இடத்துல இருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி தான் பிடிச்சி இந்த காலம் மறைக்கிறதுக்கு மஞ்சள் பண்ணாங்க பழுதாக்குனாங்க ஒரு இடத்துல கிடக்கல போட்டுச்சுனாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லை அதை பத்தி நம்ம ரொம்ப பேசினோம்னா அது இது ஒரு கதை சொல்ற மாதிரி இருக்கும் வேண்டாம் இல்லை சார் நடந்தது கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லை கண்டுபிடிச்சிருக்கோம் ஒரு இடத்துல இருந்துச்சு நாங்கள் எடுத்துட்டு வந்துருக்கோம் மாணவர்களுக்கு என்ன நோக்கத்துக்காக அவங்க இந்த மாதிரி போட்டி என்ன மோடி சார் இவங்களை டார்கெட் பண்ணுறதுக்கு என்ன மோட்டிவ் இதனுடைய பேசு ஏதாவது ஒன்று இருக்கணும் இல்லை எதுவுமே இல்லாமல்

சார் வந்து அதில் ஒன்றும் இல்லை மக்கள் வந்து பதட்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது ஈசிஆர் பகுதியில் ரொம்ப அமைதியான சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கு அதனால தான் மக்கள் நிறைய பேர் வந்து போறாங்க இருந்த போதிலும் எங்களுடைய ரோந்து வாகனங்களை இன்னும் அதிகப்படியான ரோந்து வாகனங்களில் ஈடுபடுத்துவதாக இருக்கிறோம் மேற்கொண்டு இந்த முட்டுக்கால பிரிட்ஜ் பக்கத்தில் இன்னும் ரெண்டு கேமராஸ் அடிஷனல் போட்டதாகவும் இருக்கும் தேங்க்யூ